எல்லாருக்கும் வணக்கம். நான் பாலாஜி அன்பழகன். இது என்னுடைய கான் வலையொலி. உங்கள் எல்லாருக்குமே வந்து இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னோட போன எபிசோடு, அதாவது கிளை கதையில் நான் வந்து 2024 வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அதை பற்றி நான் பேசினேன். உண்மையிலேயே வந்து 2024 வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு வருஷமாக என் வாழ்க்கையில் அமைஞ்சு தான் சொல்லணும். இந்த எபிசோடில் நான் என்ன பேச போகிறேன் அப்படின்னா, 3 ஃபோக்கஸ் இருக்குது. என்னென்னா, இந்த 2025 வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஆளாக வரணும், தொழிலில் நல்லா பெரிய ஆளாக வரணும், நல்லா சம்பாதிக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே நிறைவேற வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் நான் பேச போகிற 3 முக்கியமான விஷயங்கள் வந்து இது உங்களுக்கு அந்த அந்த அச்சீவ்மெண்ட்லாம் இருக்குல்ல, இந்த உங்களுக்கு இந்த கோல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு இதை நான் பயணம் பண்ணீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு இது வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றத நான் வந்து இந்த காணொலியில் பேச போகிறேன். அப்படி என்ன 3 விஷயம் பேச போகிறேன் அப்படின்னா, முதல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, அப்புறம் ரெண்டாவது வந்து பயணம் பண்ணுறது, மூணாவது வந்து Work life balance. இது 3 பற்றி தான் நான் வந்து இந்த காணொலியில் பேச போகிறேன். மேபி உங்களுக்கு இது வந்து உபயோகமாக இருக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஸோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லைன்னா அடுத்த ஏதாவது காணொலியை பார்த்துட்டு போய்கிட்டே இருங்க. ஸோ முதல்ல நான் பேச போகிறது வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து நம்ம வந்து ஆரோக்கியமாக சாப்பிட்றது அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த வணிகமயமாக்குதல் இந்த வேர்ல்டு வந்து ரொம்ப சின்னதாயிருச்சுல்ல. இது ஏன் சின்னதாயிடுச்சு சொல்ல வரேன்னா, இந்த இன்டர்நெட் இதெல்லாம் பார்த்து பல விஷயங்கள் நம்ம பண்ணுறதால நமக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம கிடைக்கிற சாப்பாடும் சரி, நம்ம சமைக்கிற சாப்பாடும் சரி, எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறி. அதில் நாம் வந்து இப்போது இந்த வேகமான வாழ்க்கை இருக்குல்ல, நம்ம வேலைக்கு போகிறோம், படிக்க போகிறோம், தொழிலுக்கு போகிறோம், இந்த மாதிரி போகும்போது நம்ம ஆரோக்கியத்துக்கு மேலே அந்த கவனம் செலுத்துறது வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. இதை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயமா வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டு இந்த ஆரோக்கியத்துக்கு மேலே ஒரு கவனம் செலுத்தணும் அப்படின்றதான் என்னோட ஒரு ஒரு வேண்டுகோள், இல்லை ஒரு குறிக்கோள் கூட சொல்லலாம். ஏன்னா நான் அந்த நியூட்ரிஷன் கோர்ஸ் படிச்சிருக்கேன்னு சொன்னேன், இதில் நிறைய விஷயங்கள் நான் படிச்சிருக்கேன். இதில் வந்து எனக்கு வந்து ஒரு முக்கியமான குறிக்கோள் என்ன அப்படின்னா, நம்மளோட தமிழ் சமூகம், நம்மளோட தமிழ் அடுத்த குழந்தைகள், அடுத்த தலைமுறையினர் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணம் பண்ணணும், அதை எப்படியாவது வந்து ஒரு வழி வகுக்கணும் அப்படின்றதான் என்னோட வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு குறிக்கோளாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாக இந்த குறிக்கோள் இருக்குது. இந்த படிப்பு வந்து எனக்கு வந்து உபயோகப்படுத்துது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ நீங்களும் வந்து ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளியில் அதிகமாக சாப்பிடாதீங்க. என்ன சொல்கிறது, வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நேரத்துக்கு சாப்பிடுங்க. உடற்பயிற்சி ரொம்பவே முக்கியம். இது யாருமே வந்து கவனம் செலுத்துறதே கிடையாது. இதில் வந்து முக்கால்வாசி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அவேர்னஸ் வந்துகிட்டு இருக்குது. பட் இருந்தாலும் அந்த ஜிம்முக்கோ இல்லை வேறு எதுக்கோ இந்த ஃபிட்னஸ் சென்டர்ஸ்க்கோ போனோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணோம் அப்படின்னு தெரியறதில்ல. அந்த மற்ற 10 பேர் என்ன பண்ணுறாங்களோ அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உட்காந்து நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு உடற்பயிற்சி மூலமாக நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் நிறைய இருக்குது. இது வந்து நான் மட்டும் சொல்கிறதில்ல, இதில் வந்து மருத்துவர்கள் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, ட்ரெயினர்ஸ் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் உடற்பயிற்சி பண்ணலை, இல்லை உடற்பயிற்சிக்கான நேரத்தை ஒதுக்கலை அப்படின்னா உடற்பயிற்சி அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் எல்லாருக்குமே ஒரே விஷயமா நான் சொல்லிக்கிறேன், 40 வயசு நீங்கள்லாம் தாண்டிட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வந்து உங்களுக்கு தேடி வரும். நீங்கள்லாம் எங்கேயுமே போக தேவையில்ல, தானாக தேடி வரும். அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. அதுக்கு வந்து நல்ல உணவும் நல்ல உடற்பயிற்சியும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வர்றதை நாம தடுக்கலாம். வருமுன் காப்போம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த வருஷம் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 10லேருந்து ஒரு 20% வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உங்கள் உடலை வந்து ரொம்ப வலிமையாக வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்தை வந்து மனசில் போட்டுக்கிட்டே இருங்க. நம்ம வாரத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 168 மணி நேரம் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 168 மணி நேரம் இருக்குது. இந்த 168 மணி நேரத்தில் நாம் வந்து ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் வந்து ஒதுக்கி உடற்பயிற்சி செஞ்சுன்னு வச்சிங்களேன், நம்ம வந்து உடல் வந்து ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய ஆய்வுகள்லாம் சொல்லுது. ஸோ அதனால் இந்த 168 மணி நேரத்தில் 165 மணி நேரம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க, தூங்குங்க, வேலைக்கு போங்க, சினிமாவுக்கு போங்க, கிரிக்கெட் விளையாடுங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரம் வாரத்தில் ஒரு உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் அந்த வெயிட் தூக்குங்க. ஏன் வெயிட் தூக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 40 வயசுக்கு மேலே வந்து உங்களோட போன் டென்சிட்டி, அதாவது உங்களோட எலும்புகளோட அந்த வலி இருக்குல்ல, வலு வந்து குறைஞ்சிரும், டென்சிட்டி அடர்த்தியை வந்து குறைஞ்சிரும். நீங்கள் வந்து எதுவுமே குறிப்பாக பெண்கள் 40 வயசுக்கு மேலே எக்ஸசைஸ்லாம் செய்யவே இல்லை அப்படின்னா அவங்களோட வந்து அந்த எலும்பு வந்து முறிவு ஏற்படுறதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ அதனால் கொஞ்சமாவது உடற்பயிற்சி செய்யுங்க. இது வந்து ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம். ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் செலவு பண்ணலாம். ப்ளஸ் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவை வந்து உங்கள் உணவு இதில் சேர்த்துக்குங்க. நிறைய சிறுதானிய வகைகளை சேர்த்துங்க, நிறைய காய்கறி சேர்த்துக்குங்க. அசைவம் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நல்லா வாரத்துக்கு ஒரு நாள், 2 நாள், இல்லை 3 நாள் அப்படி தினமும் சாப்பிட்றது தேவையில்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் கிடைக்கக்கூடிய அந்த வந்து அசைவம் வந்து ஒரு நல்ல தரமான அசைவமான்றதை நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து டெய்லி தினமும் அசைவம் சாப்பிட்லாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த தினமும் சாப்பிட்ற அசைவம் வந்து எந்த அளவுக்கு தரமாக இருக்கிறது அப்படின்றத நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து மறக்காமல் அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அசைவம் சாப்பிட்றத குறைச்சிக்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள், அதுவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்றீங்க, அதெல்லாம் அது என்ன எண்ணெயில் செய்கிறாங்க, எந்த அரிசியில் செய்கிறாங்க, அந்த கோழியோ இல்லை ஆடோ வாங்கும்போது எந்த இடத்துல வாங்குறாங்க, அது எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து நான் பேச போகிறது வந்து பயணம்.
என்னை விட பயணம் வந்து அதிகமாக யார் பேச முடியும் அப்படின்ற எனக்கு ஒரு திமிர் இருக்குது, கர்வம் இருக்குது. ஏன்னா நான் நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்கிறேன். நான் பேசுறது வந்து வெளி நாடுகளுக்கு மட்டும் இல்லை, நான் வந்து உள்ளூர்கள்லேயே வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன். ஏன் பயணம் பண்ணோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயங்களை வந்து இதை பயணம் வந்து கற்றுக் கொடுக்கும். இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா, எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்குமே போயிருப்பாங்களா அப்படின்றது சந்தேகம்தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம உள்ளூரில் வந்து முதல்ல பயணம் பண்ண ஆரம்பிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் மதுரைக்கோ, திருச்சிக்கோ, திண்டுக்கல்லுக்கோ, காஞ்சிபுரம்க்கோ, இல்லை கன்னியாகுமரிக்கோ, இல்லை ஏதாவது ஒரு ஊருக்கு போங்க. இங்கே முதல்ல வந்து உள்ளூர் முதல்ல பயணம் பண்ணி, உள்ளூரில் பயணம் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்கிறாங்க, உணவு எப்படி இருக்குது, இதை வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்படி நீங்கள் வந்து உள்ளூரில் பயணம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து வெளிநாடுகளுக்கோ இல்லை வெளியூர்களுக்கோ பயணம் பண்ணும்போது ஒரு மைண்ட் செட் கிரியேட் ஆகிடும். சரி, இப்படிலாம் பயணம் பண்ணலாம், அடுத்த வாட்டி பயணம் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்கலாம், இங்கெல்லாம் தங்கலாம், இங்கே இதெல்லாம் சாப்பிடலாம், எப்படி நம்ம வந்து சமாளிக்கிறது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை சமாளிக்கிறது அப்படின்றது உள்ளூர் பயணம் வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். இது நான் வந்து என்னோட பயணத்தில் வந்து கற்றுக்கிட்ட ஒரு பாடமாக நான் நினைக்கிறேன். ஏன் பயணம் பண்ணோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை வந்து ஒரே சீராக அப்படியே போய்கிட்டே இருக்குது. காலையில எழுந்திரிச்சோமா, வேலைக்கு போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, குழந்தைங்களை பார்த்துக்கிட்டோமா, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னு வச்சிங்களேன், உங்கள் பிரெயின் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் இதில் ஃபிக்ஸ் ஆகிடும். இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கும் அப்படின்னு. உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுக்கான, உங்களை வந்து மனசை வந்து கொஞ்சம் சாந்தமாக்குறதுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து அந்த உங்கள் பிரெயினுக்கு கொடுக்கறதே இல்லை. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி போகும், ஆரோக்கியம் கெட்டு போகும். இந்த மனநலம் ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த மனநலம் ஆரோக்கியம் வந்து பயணம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து உதவி பண்ணும். மனநல ஆரோக்கியத்தை ரொம்ப சீராக வச்சுக்கிறது வந்து பயணம் ரொம்ப உதவி பண்ணும். நான் இந்த கனடாவில் வந்து இந்த விஷயத்தில் வந்து மொத்தமாக பயணம் பண்ணல, அங்கே வந்து நான் வந்து இந்த மனநல ஆரோக்கியத்தை பற்றி தான் நான் பேசினேன். அவங்க எல்லாருக்குமே நான் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பயணம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த வயசு தான் கிடையாது, எந்த வயசு நீங்கள் சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இயல்பான வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விட்டு வெளியில் போய் உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். இப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு மிக சிறந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி பயணம் பண்ணுறப்போ நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கவனித்து பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, அதே பயணம் பண்ணும்போது அதே ஒரு பெரிய வீட்டை நோக்கியோ இல்லை பெரிய ஹோட்டலை நோக்கியோ நீங்கள் பயணம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேபி ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு நல்ல வசதியான வீட்டில் வாழ்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பயணம் பண்ணும்போது ஒரு சிறிய இடமா, ஒரு என்ன சொல்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 5 ஸ்டார் வீட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஊருக்கு போகும்போது ஒரு 2 ஸ்டார் 3 ஸ்டார் அந்த மாதிரி ஒரு 1 ஸ்டார் அப்படி சின்ன சின்ன வீடுகளில் தங்குறப்போ உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து படிப்பீங்க. ஸோ பயணம் பண்ணுங்க. இந்த 2025 இது வரைக்கும் நீங்கள் வந்து 2024 வரைக்கும் நீங்கள் எதுவுமே பயணம் பண்ணலை, இல்லை நான் வந்து ஒன்லி ஃபாரின் தான் போவேன் அப்படின்னு தான் நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா போங்க, தவறு இல்லை. இருந்தாலும் முதல்ல உள்ளூரில் வந்து பயணம் பண்ணுங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, நம்ம இந்தியாவில் வந்து வடக்கு இருக்குல்ல, வடக்குலேருந்து தெற்கு வரைக்கும் பயணம் பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கே குறைஞ்ச ஒரு 5லேருந்து 6 வருஷம் முழுசாக நம்ம வந்து அதுக்கு அர்ப்பணிச்சா மட்டும்தான் இந்தியாவில் வந்து மொத்தமாக பயணம் பண்ண முடியும். அவ்வளோ இருக்குது இந்தியாவில். ஏன் இந்தியாவில் விடுங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா? நான் வந்து சொல்லி மாளாது. எனக்கு வெளிநாட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம ஊர் சாப்பாடு, நம்ம ஊர் கோயிலுங்க, நம்ம ஊர் தேவாலயங்கள், நம்ம ஊர் தர்காக்கள், நம்ம ஊர் இயற்கை வளங்கள், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்ம தமிழ் மண்ணில் இருக்குது தெரியுமா? அதனால முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் இப்போ வந்து நிறைய இன்ஸ்டாகிராமில் நிறைய Travel வீடியோஸ்லாம் போடுறாங்கல்ல, அவங்க டக்கு டக்குன்னு சேவ் பண்ணிக்கிங்க. ஒரு 3 மாதம் ஒரு வாட்டி இங்கே போகலாம், 3 மாதம் வரை முதல்ல உள்ளூரில் சுற்றி பயணம் பண்ணுங்க. உண்மையிலே இந்த பயணம் வந்து 2025 வந்து உங்கள் வாழ்க்கையோட பாதையை வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அப்புறம் கடைசியாக வந்து இந்த Work life பேலன்ஸ்னு ஒன்று இருக்குது. Work life பேலன்ஸ்னால் வேலை நேரத்தில் வேலை செய்யணும், அதாவது குடும்பத்தை நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இதை தான் வந்து Work life balance சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் வேலையை செய்யும்போது வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகள், உங்கள் அப்பா அம்மாக்கள், இவங்கக்கிட்ட வந்து நேரத்தை வந்து நீங்கள் ஒதுக்கணும். இதை நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல. நானே இந்த தவறை நிறைய வாட்டி நான் பண்ணியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா உங்கள் ஒர்க்கில் நீங்கள் பண்ணுற அந்த விஷயத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து மகிழ்ச்சி இருக்குமா இல்லைன்றது எனக்கு தெரியாது. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், என் ஒர்க்கில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதை அப்படியே வீட்டுக்கு கொண்டு போய் வந்து ஒய்ஃப் மேலேயே குழந்தை மேலேயே காட்டும்போது இந்த பிரச்சனைகள்லாம் வருது, மனம் சார்ந்த பிரச்சனைகள் வருது, உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் வருது. அதனால் வேலை எப்போ பண்ணணும், வீட்டில் மக்களுக்கு நம்ம குழந்தைங்க குடும்பத்து கூட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பிரித்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எனக்கு தெரியும், நான் இங்கேருந்து உட்காந்து பேசுறது ஈஸி. ஒவ்வொருத்தருக்கு வந்து 10 மணி நேரம் 12 மணி நேரம் வேலை இருக்குது. நான் எப்படி வந்து என்னோட குடும்பத்து கூட போய் உட்காந்து மகிழ்ச்சியாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இல்லைன்னு நான் சொல்லலை, கடினம் தான் இருக்கணும். இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேலை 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 இருந்துட்டீங்கன்னா உங்கள் குழந்தைங்களை கூடவோ இல்லை உங்கள் பெற்றோர்கள் கூடவோ உங்கள் நேரத்தை நீங்கள் செலவு பண்ண முடியல அப்படின்னா அந்த நேரங்கள் திரும்பி வரவே வராது. இப்போ நான்லாம் வந்து ஒரு 10-14 வருஷமாக கேனடாவில் இருந்தேன். இப்போ என்னோட தம்பி குழந்தைகளும் தங்கை குழந்தைகளும் இங்கே இருந்தாங்க. அந்த 10 வருஷம் அவங்க கூட அந்த சின்ன இளமை பருவம் இருக்குல்ல, குழந்தை பருவம், அது அவங்க கூட நான் நேரம் செலவிடாதது வந்து திரும்பி வரவே வராது. நான் என்ன நினைச்சாலும் திரும்பி வரவே வராது. அதனால சொல்கிறேன், ஸோ அந்த நேரம் வந்து திருப்பி கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பெற்றோர்களோடையோ உங்களோட குழந்தைங்களோடையோ உங்கள் உறவினர்களோடையோ உங்கள் நண்பர்களோடையோ வேலை வேலை இருக்கட்டும், குடும்பம் நேரம் குடும்பம் நேரமாக இருக்கட்டும். இதுதான் வந்து Work life balance.
இதுதான் வந்து இந்த Podcast ல வந்து நான் பேசணும்னு ஆசைப்பட்டது. இந்த கருத்தெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து பகிருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதெல்லாம் ஓ இப்படிலாம் நம்ம பண்ணலாமா அப்படின்னு ஒரு விஷயம் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வேலையில மூழ்கி இருப்பாங்க, படிப்புல மூழ்கி இருப்பாங்க, தொழிலில் மூழ்கி இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு வந்து பகிருங்க. மேபி அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கலாம்ல, நம்ம பயணம் பண்ணலாம், நம்ம வந்து ஆரோக்கியமாக உணவை எடுத்துக்கலாம், குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், Work life balance வந்து எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து மேபி ஒரு சின்ன ஐடியா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதை பிடிச்சிருந்தா பகிருங்க. இந்த 2025லேருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு வந்து உங்க எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சியா இருங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் சொல்லணும்னா, the world will be a better place if we all know the difference between what we want and what we need. தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம உணர்ந்துட்டோம் வச்சுங்களேன், வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்கும். தேவையற்ற வாழ்க்கையை, தேவையற்ற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில ஒதுக்கிட்டாலே மகிழ்ச்சி வந்து நம்ம கூடயே ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. இதுதான் நான் வாழ்க்கையில படித்த பாடம். இன்னொரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.